Mobile Report YouTube channel சொந்தங்களுக்கு வணக்கம். ஜனாதிபதியின் கொள்கை பிரகடன உரையில் மதிப்புக்குரிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் குறிப்பிட்ட சில முக்கியமான விடயங்களை பார்க்கலாம். தம் மீதும் அரசாங்கத்தின் மீதும் நம்பிக்கை வைத்துள்ள அனைத்து மக்களுக்கும் நன்றி தெரிவிப்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் தெரிவித்துள்ளார். தேர்தலில் ஆதரவளித்த ஆதரவளிக்காத அனைவரையும் இலங்கை பிரஜைகள் என்றே நான் கருதுவேன் என்று ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். தேசிய நல்லிணக்கம் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த நாட்டில் இனி இனவாதத்துக்கும் மதவாதத்துக்கும் இடமில்லை என்று ஜனாதிபதி கூறியிருக்கின்றார். இன்று அவர் ஆற்றிய கொள்கை பிரகடன உரையின் போதே ஜனாதிபதி மேற்கண்டவாறு குறிப்பிட்டிருக்கின்றார். இலங்கை ஒரு ஜனநாயக நாடு என்ற வகையில் தனியொரு கட்சி நாட்டை ஆள வேண்டும் என்று ஒருபோதும் எதிர்பார்க்க முடியாது என்றும் மதிப்புக்குரிய ஜனாதிபதி இதன் போது தெரிவித்திருந்தார். எனவே அனைத்து பிரஜைகளின் தேவைகளையும் நிறைவேற்றுவதற்கு தாம் கடமைப்பட்டிருப்பதாகவும் பொறுப்பு கூறுவதாகவும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டியிருக்கின்றார். மேலும் இந்த தருணத்தில் இருந்து ஜனாதிபதி என்ற வகையில் மக்களின் பொறுப்பை முழுமையாக ஏற்றுக்கொள்வேன் எனவும் இனவாத அரசியலுக்கு மீண்டும் எமது நாட்டில் இடமில்லை எனவும் இதன்போது ஜனாதிபதி வலியுறுத்தியுள்ளார். மக்களால் வெறுக்கப்படும் நாடாளுமன்றம் மக்களை ஆள்வதற்கு தகுதியற்றது. ஆகவே மக்களால் விமர்சிக்கப்படும் நாடாளுமன்றம் தோற்றம் பெற இடமளிக்க முடியாது என்று ஜனாதிபதி குறிப்பிட்டார். நாடாளுமன்றம் மக்களுடன் நெருக்கமாக செயற்பட வேண்டும் என்றும் இந்த நாடாளுமன்றம் மக்களின் பரிசோதனையில் சித்தி பெற வேண்டும் என்றும் மேலும் ஜனாதிபதி தெரிவித்திருக்கின்றார். ஜனாதிபதி உட்பட அனைவரும் நாட்டின் சட்டத்துக்கு அடிபணிய வேண்டும் என்றும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் இடம்பெற்ற சர்ச்சைக்குரிய குற்றங்களை முறையாக விசாரணை செய்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு நியாயத்தை பெற்றுக் கொடுப்போம் என்றும் ஜனாதிபதி மேலும் தெரிவித்திருக்கின்றார். 10வது நாடாளுமன்றத்தின் சபாநாயகராக மதிப்புக்குரிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களின் கொள்கை பிரகடன உரை இன்று நடைபெற்றது. 10வது நாடாளுமன்றத்தின் முதலாவது கூட்டத்தொடர் இன்று ஆரம்பமாக இருந்த நிலையில் ஜனாதிபதி அவர்கள் சபாநாயகர் மற்றும் நாடாளுமன்ற செயலாளர் நாயகம் ஆகியோரால் சம்பிரதாயபூர்வமாக அழைத்து வரப்பட்டார். 10வது நாடாளுமன்றத்தின் சபாநாயகராக நாடாளுமன்ற உறுப்பினர் அசோக சபுமல் ரங்வல்ல நியமிக்கப்பட்டுள்ளார். அதுபோல 10வது நாடாளுமன்றத்தின் முதலாவது கூட்டத்தொடர் இன்று 10 மணிக்கு ஆரம்பமாகிய நிலையில் முதலாவதாக சபாநாயகர் நியமனம் இடம்பெற்றிருந்தது. சபாநாயகராக அசோக சபுமல் ரங்வல்லவை நியமிக்க பிரதமர் ஹரணி அமரசூரியா மணி முன்மொழிந்தமை குறிப்பிடத்தக்கது.
இதேவேளை பிரதி சபாநாயகராக நாடாளுமன்ற உறுப்பினர் மதிப்புக்குரிய முகமது ரிஸ்வி சாலி தெரிவு செய்யப்பட்டிருந்தார். நாடாளுமன்ற குழுக்களின் பிரதி தலைவராக மதிப்புக்குரிய ஹேமாலி வீரசேகர தெரிவு செய்யப்பட்டிருந்தார். சபை முதல்வராக மதிப்புக்குரிய பிமல் ரத்நாயக்க தெரிவு செய்யப்பட்டிருந்த நிலையில் ஆளுங்கட்சி பிரதம கொறடாவாக மதிப்புக்குரிய நளிந்த ஜயதிசவும் எதிர்க்கட்சி தலைவராக மதிப்புக்குரிய சஜித் பிரேமதாசவும் நியமிக்கப்பட்டுள்ளனர். இலங்கை அரச ஊழியர்களுக்கு ஜனாதிபதியிடம் இருந்து ஒரு மகிழ்ச்சியான செய்தி வந்திருக்கின்றது. அவர்களுடைய சம்பள அதிகரிப்பு சம்பந்தமாக வரவு செலவு திட்டத்தினூடாக அரச ஊழியர்களின் சம்பளம் அதிகரிக்கப்படும் என்று மதிப்புக்குரிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருக்கின்றார். மேலும் அவர் குறிப்பிடுவதாவது, வலுவான அரசு சேவை தான் ஒரு நாட்டின் முன்னேற்றத்திற்கு காரணமாக அமையும். வலுவான அரசு சேவையின்றி நாடு ஒருபொழுதும் முன்னோக்கி செல்ல முடியாது என்று குறிப்பிட்டிருக்கின்றார். மேலும் நாட்டின் அரசு சேவை தொடர்பாக மக்கள் அதிருப்தியில் இருக்கின்றார்கள். தற்போதைய அரசாங்கமே அதிகப்படியான அரசு சேவையாளர்களின் ஆதரவை பெற்ற அரசாங்கமாக இருக்கின்றது. அந்த வகையில் திருப்திகரமான அரசு சேவை துறையை கட்டியெழுப்ப நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் ஜனாதிபதி இதன்போது குறிப்பிட்டிருக்கின்றார். மேலும் ஆண்டு வரவு செலவு திட்டத்தினூடாக அஸ்வெசும நலன்புரி கொடுப்பனவு அதிகரிக்கப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அத்துடன் வறுமை நிலையில் உள்ள மாணவர்களின் கல்வி மேம்பாட்டுக்காக விசேட கொடுப்பனவு வழங்கப்படும் என்றும் ஜனாதிபதி மேலும் குறிப்பிட்டிருக்கின்றார்.